இந்த பூர்ண சந்திர கிரகணம் தென்படுது. இந்தியா இலங்கை நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:56 அடுத்த நாள் அதிகாலை 1:26 வரை இந்த பூர்ண சந்திர கிரகணம் இருக்குது. பஞ்சாங்கத்துக்கு பஞ்சாங்கம் இந்த டைமிங்கில் கொஞ்சம் மாற்றங்கள் வரலாம். ஸோ இது வந்து பொதுவான ஒரு நேரம். ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து அந்த சந்திர கிரகணத்தை அனுஷ்டிப்பது ரொம்ப விசேஷம். அவரவருடைய வழக்கப்படி தர்ப்பணம் செய்து கொள்வதோ, இறை நாமத்தை செய்து கொள்வதோ, இல்லைன்னா உறங்குவதோ எதுனாலும் பண்ணிக்கலாம். கர்ப்பிணிகள் இந்த சந்திர கிரகண நேரத்திலே வெளியில் வர்றதை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி இரவு நேர சாப்பாடு உணவை வந்து மாலை ஒரு 6:30 மணிக்குள்ளே முடிக்கிறது விசேஷம். சில பேர் வந்து மத்தியானம் 12 மணிக்குள்ளே சாப்பிட்ணும், 1 மணிக்குள்ளே சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்களே, அதெல்லாம் சரியாக ப்ராக்டிக்கலாக முடியுமா அப்படின்னு சொல்லி எனக்கே சில பேர் கேட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்குள்ள காலகட்டத்தில் எல்லோரும் 12 மணி 1 மணிக்குள்ளே மத்தியானத்துக்குள்ளே சாப்பிட்டு 12 மணி நேரம் இருக்க முடியுமா அப்படிங்கிறது அது அவர்களுடைய வசதி, உடல்நிலையை பொறுத்த பற்றிய விஷயம். என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னா,